தென்னிந்திய இயற்கை வேளாண் கூட்டமைப்பு சார்பில் கோவையில் நடைபெறும் விவசாயிகள் மாநாட்டில் பிரதமர் மோடி கலந்து கொள்ள இருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், பிரதமர் மோடி எத்தனை மணிக்கு கோவைக்கு வர இருக்கிறார்? என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் அங்க செய்யப்பட்டிருக்கு?
வணக்கம் ராஜலட்சுமி. கோவையில் இன்று நடைபெறக்கூடிய தமிழ்நாடு இயற்கை வேளாண்மை கூட்டமைப்பு சார்பில் நடைபெறக்கூடிய தென்னிந்திய இயற்கை வேளாண் மாநாட்டில் பங்கேற்று அதை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி இன்று மதியம் சரியாக 1:30 மணி அளவில் கோவைக்கு வருகை தருகிறார். அங்கு அவருக்கு தென்னிந்திய விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் வரவேற்பு அளிக்கப்படுகிறது. இது தவிர அங்கு வேளாண் மாநாட்டை தொடங்கி வைக்கும் அவர் பல்வேறு உதவித்தொகைகளையும் வழங்குகிறார். 9 கோடி விவசாயிகளுக்கு 18,000 கோடி உதவித்தொகையை வழங்கி வாழ்த்து பேசுகிறார். இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் மட்டும் 21,80,000 விவசாயிகள் பயனடைவார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தவிர கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த 44,837 விவசாயிகளும் பயனடைய இருக்கிறார்கள். பிரதமர் மோடி வருகையை முன்னிட்டு கோவை மாநகரத்தை பார்த்தோமானால் முழுமையான பாதுகாப்பு வலயத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. கோவையில் மட்டும் 3000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். கோவை வரும் பிரதமர் மோடிக்கு 5 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மாநாடு நடைபெறும் கொடிசியா வளாகம் முழுவதும் பிரதமரின் தனி பாதுகாப்பு படையின் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டு இருக்கிறது. 24 மணி நேரமும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது தவிர மாநாடு நடைபெறும் பகுதி உள்ளிட்ட முக்கிய பகுதிகளில் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோவை அவிநாசி சாலையிலிருந்து கொடிசியா வளாகம் வரை போலீசார் கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். பிரதமர் மோடி வருகை தொடர்பாக பாதுகாப்பு பணிகளை ஏற்பாடு செய்ய தமிழக சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் நேற்று காலை கோவை வந்தார். அவர் காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு சென்று பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பாக ஆலோசனை நடத்தினார். இதில் காவல் உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டார்கள். கோவை விமான நிலையத்திலிருந்து கொடிசியா வளாகம் வரை பிரதமர் மோடியின் கார் இன்று ரோட் ஷோ நடத்தப்படுகிறது. அந்த கார் செல்லும் பகுதிகள் முழுக்க நேற்று மாலையில் பாதுகாப்பு ஒத்திகையும் நடத்தினார்கள். பிரதமரின் தனிப்பிரிவு பாதுகாப்பு படையினர் மற்றும் கோவை மாநகர போலீசார் இணைந்து ஒத்திகை நடத்தியிருக்கிறார்கள். அப்பொழுது பிரதமர் கார் செல்லும் பாதுகாப்பு பகுதிகளில் பாதுகாப்பு பணிகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு இப்போது முழுமையாக போலீசாரின் கட்டுப்பாட்டுக்குள் அந்த பகுதிகள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இன்று நடைபெறக்கூடிய அந்த மாநாட்டில் கவர்னர் RN Ravi, மத்திய அமைச்சர் முருகன், தேசிய பாஜக மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் MLA, அந்த கட்சியின் தலைவர் தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழக அனைத்து உழவர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian உள்பட பலர் கலந்து கொள்கிறார்கள். முன்னதாக கோவை விமான நிலையத்தில் பிரதமர் மோடிக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாமக தலைவர் GK Vasan மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் வரவேற்பு அளிக்கப் போவதாகவும் தகவல் இருக்கிறது. இன்று மதியம் 1:30 மணி அளவுக்கு அவர் வந்த பிறகு கோவை கொடிசியா வளாகத்தில் அவர் நடத்தும் ரோட் ஷோவில் பங்கேற்று அவரை வரவேற்பதற்காக ஏராளமானவர்கள் திரண்டு வருகிறார்கள். அவரது வரவேற்பு முடிந்ததும் இந்த மாநாடு தொடங்க இருக்கிறது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மணிகண்டன்.